dubai pitch யாருக்கு சாதகம்? முழு விவரம் இதோ. கிரிக்கெட் உலகம் ஆவலுடன் எதிர்பார்த்து கொண்டிருக்கும் இந்தியா பாகிஸ்தான் போட்டிக்கு இரு அணிகளும் தயாராகியுள்ளன. இந்த போட்டி நடைபெறும் dubai pitch மைதான pitch report மற்றும் சாதனை பதிவுகளின் விவரங்களை இந்த ஒரு வீடியோவில் பார்க்கலாம். இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து சாம்பியன்ஷிப் டிராஃபியின் ஐந்தாவது போட்டியில் இந்தியாவும் பாகிஸ்தானும் மோதுகின்றன. இந்த போட்டி ஐக்கிய அரபு எமிரேட்ஸில் உள்ள துபாய் சர்வதேச கிரிக்கெட் மைதானத்தில் நடைபெறும். நாளை நடைபெறும் இந்த போட்டி இந்திய நேரப்படி பிற்பகல் இரண்டு முப்பது மணிக்கு தொடங்கும். டாஸ் பிற்பகல் இரண்டு மணிக்கு போடப்படும். இந்த போட்டி பாகிஸ்தானுக்கு செய் அல்லது செத்து மடி என்பது போன்றது. அந்த அணி தோல்வியடைந்தால் போட்டியிலிருந்து வெளியேறவும் நேரிடும். அதே வேளையில் இந்தியா வெற்றி பெற்றால் அரையிறுதிக்கு முன்னேறும். போட்டி நடைபெறும் துபாய் கிரிக்கெட் மைதானத்தின் pitch report மற்றும் சாதனைகளை குறித்து பார்க்கலாம். துபாய் சர்வதேச மைதானத்தில் உள்ள ஆடுகளம் பொதுவாக மெதுவான தன்மை கொண்டது. இந்த மாதிரியான சூழ்நிலைகள் இங்கே பேட்டிங் செய்வது எளிதல்ல. இந்த பிட்ச் பந்து வேகப்பந்து வீச்சாளர்களுக்கு கை கொடுக்கும். சுழற்பந்து வீச்சாளர்கள் விக்கெட் வீழ்த்துவது சற்று கடினம் என்பதால் அவர்களுடைய பணிச்சுமையும் அதிகரிக்கிறது. சுழற்பந்து வீச்சாளர்கள் சீக்கிரமே விக்கெட்டுகளை வீழ்த்தினால் அவர்கள் மீதான சுமையும் குறையும். மேலும் நாளை துபாயில் வானிலை சாதகமாக இருக்கும். மேலும் துபாயின் போட்டியின் போது மழை குறுக்கிடுவதற்கு வாய்ப்பில்லை. ஆகவே ரசிகர்கள் முழு போட்டியையும் பார்த்து ரசிக்கலாம். துபாயில் நாளை அதிகபட்ச வெப்பநிலை முப்பத்தி இரண்டு டிகிரி செல்சியஸையும் குறைந்தபட்ச வெப்பநிலை இருபத்தி மூன்று டிகிரி செல்சியஸையும் இருக்கக்கூடும் என்று வானிலை ஆய்வு மையம் கணித்துள்ளது. லேசான மேகங்களும் இருக்கலாம். மணிக்கு முப்பது கிலோமீட்டர் வேகத்தில் காற்று வீசுகிறது. மாலையில் லேசான பனிப்பொழிவு இருக்கலாம். துபாய் ஆடுகளம் பந்து வீச்சாளர்களுக்கு ஏற்றதாக இருப்பதால் போட்டியின் ஆரம்பத்தில் முகமது ஷமி மற்றும் ஹர்ஷத் ராணா போன்ற இந்திய வேகப்பந்து வீச்சாளர்கள் இந்த ஆடுகளத்தை சரியாக பயன்படுத்தினால் விரைவாக விக்கெட்டுகளை வீழ்த்த முடியும். முதல் போட்டியில் வங்கதேசத்திற்கு எதிராக ஷமி ஐந்து விக்கெட்டுகளையும் ராணா மூன்று விக்கெட்டுகளையும் வீழ்த்தி நல்ல ஃபார்மில் உள்ளனர். இவர்களுடன் அக்ஷர் பட்டேல், ரவீந்திர ஜடேஜா, குல்தீப் யாதவ் மற்றும் வருண் சக்கரவர்த்தி ஆகியோருடன் இந்தியாவும் சுழல்துறை வலுவாகவும் உள்ளது. மேலும் பாகிஸ்தான் முதலில் பந்து வீசினால் நசீம் ஷா மற்றும் ஷாகின் ஷா அப்ரிடி மற்றும் ஹாரிஸ் ரூல் ஆகியோரும் ஆடுகளத்தை முழுமையாக பயன்படுத்திக் கொள்ள வாய்ப்பு கிடைக்கும். எனவே இரு அணிகளுக்கும் இடையான டாஸ் மிக முக்கியமானதாக இருக்கும். போட்டி முன்னேறும் பொழுது சுழற்பந்து வீச்சாளர்கள் விளையாட வருவார்கள். பாகிஸ்தான் அணி ஸ்பின் பவுலர்களுக்கு அப்ரார் அகமதுக்கு பதிலாக குஷ்தில் ஷாவை நம்பியிருக்கும். ஐக்கிய அரபு எமிரேட்ஸில் இந்தியாவும் பாகிஸ்தானும் இருபத்தெட்டு ஒருநாள் போட்டியில் நேருக்கு நேர் மோதியுள்ளன. அதில் ஒன்பது முறை இந்தியா வென்றுள்ளது. பாகிஸ்தான் பத்தொன்பது போட்டிகளில் வெற்றி பெற்றுள்ளது. இதன் மூலம் துபாயில் நடைபெறும் ஒருநாள் கிரிக்கெட்டில் இந்தியாவுக்கு எதிராக பாகிஸ்தான் நல்ல சாதனைகளை பெற்றுள்ளது என்பதும் தெரிய வருகிறது. இந்தியாவுக்கும் பாகிஸ்தானுக்கும் இடையான ஒருநாள் போட்டி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி எட்டாம் ஆண்டு நடைபெற்றது. மொத்தத்தில் இரு அணிகளும் இதுவரை ஒருநாள் போட்டிகளில் நூத்தி முப்பத்தைந்து முறை நேருக்கு நேர் மோதியுள்ளன. அனைத்து ஒருநாள் போட்டிகளிலும் நேரடி வெற்றி பதிவுகளில் பாகிஸ்தான் தற்பொழுது முதலிடத்திலும் உள்ளது. இதில் பாகிஸ்தான் எழுபத்தி மூன்று போட்டிகளில் வென்றது. இந்தியா ஐம்பத்தி ஏழு போட்டிகளில் வென்றது. இரு அணிகளுக்கும் இடையான ஐந்து போட்டிகளில் எந்த முடிவும் இல்லை. இருப்பினும் இந்தியாவிற்கும் பாகிஸ்தானுக்கும் இடையான கடைசி பத்து போட்டிகளில் இந்திய அணி முன்னிலை வகித்துள்ளது. கடைசி பத்து போட்டிகளில் ஏழில் இந்தியா வெற்றி பெற்றுள்ளது. பாகிஸ்தான் இரண்டில் வென்றது. ஆனால் ஒன்று டிராவிலும் முடிந்தது.
இந்திய அணி ரோஹித் சர்மா கேப்டன், சுப்மன் கில், விராட் கோலி, ஸ்ரேயஸ் ஐயர், கே எல் ராகுல், அதோடு சேர்த்து ஹர்திக் பாண்டியா, அக்ஷர் பட்டேல், ரவீந்திர ஜடேஜா, ஹர்ஷித் ராணா, முகமது ஷமி, குல்தீப் யாதவ், வருண் சக்கரவர்த்தி, ஹர்ஷ்தீப் சிங் மற்றும் ரிஷப் பந்த், வாஷிங்டன் சுந்தர். மற்றொரு பக்கம் பாகிஸ்தான் அணியில் இமாமுல் ஹக் மற்றும் பாபர் அசாம், சவுத் ஷகில், முகமது ரிஸ்வான் மற்றும் தையாப் தாகிர் மற்றும் குஷ்தில் ஷா மற்றும் ஷாஹின் அப்ரிடி போன்ற பல வீரர்களும் உள்ளனர். இந்த ஒரு வீடியோ குறித்து உங்களுடைய கருத்துக்களை நீங்க மறக்காம கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. நம்ம ஏஷியாநெட் நியூஸ் தமிழையும் தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்க.